என்ன இது, இந்த பையனோட உண்டியலை எங்கே தேடியும் கிடைக்கல. கருவாய் எங்கே தான் ஒளிச்சு வச்சுட்டு போவான்னு தெரில. திங்கிறதுக்கு மட்டும் வீட்டுக்கு வர்றேன், பணம் ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறேன். பின்ன என்னத்தை சமைச்சு வைக்கிறது? எப்படி உன்ட்ட அந்த உண்டியலை வாங்கி காட்டேன்னு பாடுறா கருவாயா. அட என்ன இந்த கிழவி, இந்நேரம்லாம் வெளியே தானே நடமாட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன வீட்டுக்குள்ள வந்து பொசுக்குன்னு படுத்து கிடக்குது? என்னன்னு போய் விசாரிப்போம். ஏ பச்சையம்மா, பச்சையம்மா, என்னாச்சு உனக்கு? எதுக்காக அப்படி படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க? இந்நேரம் வெளியே தானே உலர்த்திக்கிட்டு இருப்ப. பேராண்டி, நேற்றுலேருந்து பாட்டிக்கு உடம்பு சரியில்லை பேராண்டி, அதனால தான் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கேன். எனக்கு காசும் இல்லை. உன் உண்டியல்ல வச்சிருப்பேல காசு, அதை எடுத்து கொடு. போய் வைத்திய செலவுக்காவது உதவும்ல. ஓ கண்ணு, அந்த உண்டியலை தேடி பாட்டிக்கு எடுத்து கொடுப்பா. பாட்டி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடுறேன். அட இது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்கு, கொஞ்சம் போற வாரேன். பேராண்டிக்கு என் மேல இவ்வளவு பாசமா? நான் தான் இத்தனை நாள் உன்னை தப்பா நினைச்சிட்டேனோ என்னமோ. நமக்காக உண்டியெல்லாம் உடைக்கிற நிலைமைக்கு வந்துட்டானே. பேராண்டிய, என் மேல உனக்கு இவ்வளோ பாசம் இருக்குன்னு எனக்கு இப்போதான் பேராண்டி தெரிஞ்சுது. நான் கூட உன்னை என்னமோ நினச்சேன். ஆனால் பாட்டிக்காக உயிரையே கொடுப்ப போல. இந்த பணத்தெல்லாம் எனக்கு எடுத்து கொடுக்கத்தானே அந்த உண்டியலை உடைச்சேன். எனக்கு நல்லாவே தெரியும். ஏ கிழவி, ரொம்ப பேராசைப்படாத. இந்த காசை எடுத்துட்டு போய் நாலு முட்டை வாங்கி பொரிச்சுட்டீங்களான்றதுக்காக தான் எடுத்தேன். எனக்கு காசே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ கரெக்டாக அந்த உண்டியலை ஞாபகப்படுத்திட்டு அதான் உடச்சிட்டேன். ஏன்டா கருவாயா, இப்படி காசெல்லாம் எடுத்துகிட்டு போய் எடுத்துட்டு போய் மேத்தினியாக தின்னுப்புட்டு வந்துடுற. அப்புறம் வீட்டில் வந்து சோறு செய்யல அது செய்யலைன்னா அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? ஒழுங்காக காசை கொடுத்தா தானடா நான் ஏதாவது சமைச்சு வைக்க முடியும். அது எதுக்கு நீ சமைச்சு வைக்கிற கஞ்சிக்கும் துவையலுக்கும் நான் எதுக்கு இவ்வளோ காசை உனக்கு தரணும்? அதுக்கு நான் வெளியவே போய் நல்ல சாப்பாடை சாப்பிட்டு வந்துடுவேன். வா கிழவி. அடங்கவே மாட்டேங்கிறாரே, வீட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்க மாட்டேங்கிறியான். இவனை என்ன பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஐயா ஐயா, என்னோட காடை முட்டைகள்லாம் எடுத்துக்கோங்கய்யா. நீங்க நல்ல விலைக்கு கொடுக்குறீங்க, அதனால தான் எடுத்துக்க சொல்றேன். நானே உங்களுக்கு எப்பவும் கொடுத்துட்றேன் காடை முட்டையை. தயவு செஞ்சு எனக்கே அந்த ஆர்டரை கொடுத்துருங்களே, நானே இனிமேல் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். தம்பி, அது உன்னால முடியாதுப்பா. எனக்கு ரெகுலரா காடை முட்டைகள் வேணும். ஏன்னா நான் கடை வச்சிருக்கேன். ரெகுலரா வரலைன்னா எனக்கு கெட்ட கோபம் வந்துடும். அதனால உன்னால அப்படிலாம் மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால நான் வேற ஆள்கிட்டே சொல்லிக்கிறேன், நீ வேணாம்ப்பா. உன்னோட காடை முட்டை ஒரு நாளைக்கு தருவோம், ஒரு நாளைக்கு தரமாட்டேன். எனக்கு அப்படி இருக்கிறதெல்லாம் பிடிக்காது. ஐயா ஐயா, நாள் தவறாம காடை முட்டையை சரியா உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன். தினசரி என்கிட்டே வந்து வாங்கிக்கோங்க. நான் ஏதாவது ஃப்ராடு பண்ணேன்னா அதுக்கப்புறம் நீங்க என்கிட்ட வாங்க வேணாம். தயவு செஞ்சு எனக்காக இதை எடுத்துக்கோங்கய்யா. நான் எவ்வளோ சொன்னாலும் நீ விட போறதில்ல. சரி சரி, எடுத்து வை, நான் வந்துடுறேன். இப்ப இவர் மட்டும் நம்ம கிட்ட காடை முட்டையை வாங்கினாருன்னா நம்ம சீக்கிரம் பணக்காரனாயிரலாம். இங்க வச்சிருப்போம். போய் மொத காடைகளுக்கெல்லாம் தண்ணி கட்டிட்டு இற போட்டுட்டு வருவோம்.
நீ என்ன சொல்றது, இந்த அமாவாசை தான் பார்த்துட்டேன்ல. பேராண்டிய, இது எதுக்கு இவ்வளோ காடை முட்டை? சரி சரி நல்லதுதான். பூராத்தையும் இன்னைக்கு அவிச்சு இல்லைன்னா ஆம்லெட் போட்டு தின்னு போடுவோம். என்ன கொஞ்சம் பொறு, தோசைக்கல்லாம் எடுத்துட்டு வரேன், ஆம்லெட்டை போட்டு கொடுக்குறேன். வரிசையாக ஒவ்வொன்றா திம்போம். எ கிழவி, இத்தனை முட்டையும் உனக்கு அமுக்க தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேனா? இதை நான் வாங்கிட்டுலாம் வரல, திருடிட்டு தான் வந்திருக்கேன். சரி சரி, இன்னைக்கு நைட்டே நம்ம இந்த முட்டை பணியார கடையை போட போகிறோம். அதுக்காக தான் இந்த காடை முட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதில் ஒரு முட்டையை கூட நீ எடுத்து வாயில போடக்கூடாது, புரியுதா? நான் மட்டும் ஒரு நாலஞ்சு எடுத்து வாயில போட்டுக்கிறேன், நீ கஞ்சியை கொடுத்துட்டு கடை. சரி சரி, நான் சொன்னது ஞாபகத்தில் இருக்கட்டும். நைட்டே இந்த காடை முட்டையில் பணியாரத்தை செஞ்சு போட போகிறோம், அது ஞாபகத்தில் வச்சுக்க. நல்ல லாபம் கிடைக்காதுல்ல. அப்படியா பேராண்டி, அதுவும் நல்ல விஷயந்தான். காசு நிறைய வந்துச்சுன்னா நம்ம இப்போ சட்டை உக்காந்த இடத்துல தின்னுக்கலாம்ல. வேலைக்கு போக தானே சிரமமாக இருக்குது, அதுக்கு தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு உட்காந்து திங்கிறது எப்படின்னு கற்றுக்கிட்டு இருக்கிறோம். சரி சரி, இந்த முட்டையெல்லாம் உள்ளே எடுத்து வைக்கிறேன், எவனாவது கண்ணில் பார்த்துச்சுன்னா அவ்வளவுதான்.
ஐயோ, இங்கிருந்த முட்டையெல்லாம் எங்கே போச்சு? நான் வேற அவருக்கு வாக்கு கொடுத்து வச்சிருக்கிறேனே. இப்போ போயிட்டு வர எடுத்து வைன்னு சொல்லிட்டு போனார். வந்து பார்த்தா அவ்வளோதான், என்னை என்ன கிளி கிளிக்க போறாருன்னு தெரியல. ஐயோ, அவர் வேற வராரு, என்ன சொல்றதுன்னு தெரியலையே. உன்னை எப்போ முட்டை எடுத்து வைன்னு சொல்லிட்டு போனேன், இப்போதானே சொன்னேன் உன்னோட வாக்க தவற மாட்டேன்னு. முட்டை எடுத்து வைன்னு சொன்னது எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்ன வரைக்கும் நீ இந்த இடத்துல எடுத்து வைக்கல. சரி சரி, போய் சீக்கிரம் எடுத்து வைப்போ. ஐயோ, அது வந்துயோ முட்டை இந்த இடத்துல தாயா வச்சிருந்தேன், யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க, காணாயா. நான் ஒரு கூட நிறைய காடை முட்டை எடுத்து வச்சிருந்தேன், எப்படி அது காணா போச்சுனே தெரில. மன்னிச்சிருங்கய்யா, நாளையிலேருந்து நான் சரியா எடுத்து வச்சிடுறேன். இதுக்கு தான் நான் யாருக்கும் இந்த மாதிரி உதவி பண்றது கிடையாது. போனா போதுன்னு உன் முட்டையை எடுத்துக்கிறேன்னு சொன்னா உனக்கு இவ்வளவு திமிரா? இனிமேல் உன் முட்டை எனக்கு தேவையில்லை, நான் வேற கடையில் எடுத்துக்கிறேன். உன் வேலை என்னமோ அதை பாரு. இனிமேல் என்னை எந்த தொல்லையும் பண்ணாத. முட்டை தரேன் அதை தரேன்னு. ச்சே. ஐயோ ஐயா, நாளையிலேருந்து நான் சரியா முட்டை எடுத்து வச்சுறேன், தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்கய்யா. என்கிட்ட முட்டை எடுக்க மாட்டேன்னு சொல்லாதீங்கய்யா. ச்சே, இவர் பெரிய ஹோட்டல் வச்சிருக்காரு, இவர் கடைக்கு மட்டும் நம்மளோட முட்டையெல்லாம் எடுத்தா நிறைய எடுத்துக்குவாரு, நிறைய விலைக்கு எல்லாம் போச்சு.
பேராண்டிய, என்ன இது, யாரையுமே வரக்கானா? என்ன பண்றது இப்ப? கூவி கூவி வித்தரலாமா பேசாம? ஏ கிளவியே, கூவி கூவிலாம் விற்க வேணாம். இப்ப பாரு என் நடன திறமைய. நான் நடனமாடியே எல்லாத்தையும் ஈர்த்து இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வரனா இல்லையான்னு மட்டும் பாரு. இப்ப பாரு என்னோட குத்த. தாம் தக்க தய தக்க தீம் தக்க தோம் தோம் தித்தர தத்தர தித்தர தத்தர தானன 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 தோ தோம் தித்தர தத்தர. அடுத்த லைன் தெரியல, அப்பிரோட்டா கட் பண்ணேன். ஆ, ஜிங்கிலியா ஜிங்கிலியா சித்திரக்குள்ள சிலுக்குறானே, நீ இருக்கிறையே ஓலைக்கொட்டாயா, நான் நடக்கிறேனே தவளைக்கொட்டாயா. வாட்டர் பக்கெட் மூஞ்சி, வாட்டர் பக்கெட்டு மூஞ்சி, வாட்டர் பக்கெட்டு மூஞ்சி.
ஐயோ போதும்ப்பா சாமி, உன் பாட்டையும் கேட்க முடியல, உன் டான்ஸையும் பார்க்க முடியல. ஏதோ ஒரு கால் மேலே தூக்கியிருக்கு, ஒரு கால் கீழே இறக்கிருக்கு. என்ன இது கால் உடஞ்சவனாட்டம் ஆடுறது? டான்ஸ் ஆட சொன்னா வலிப்பு வந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கடா கருவாயா. தயவு செஞ்சு உன் நடனத்தை இப்பயே நிறுத்திக்க. உனக்கு எவ்வளோ பெரிய நடன மாஸ்டர்னு இதுலயே தெரியுது. வாங்க வாங்க, காடை முட்டை ரெடியா இருக்கு, எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. குட்டி குட்டி காடை முட்டைகள் அப்படியே எடுத்து வாய்க்குள்ள போடலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கும் காடை முட்டை பணியாரம்.
அடடே, காடை முட்டையா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி சரி, ஒரு குச்சி காடை முட்டை எவ்வளோன்னு சொல்லுங்க. எவ்வளோன்னு சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன். எனக்கு இதுனா ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊரில் சாப்பிட்டது, ஆனால் இந்த ஊரில் இல்லை. பரவாயில்ல, நீங்கள் போட்டுட்டீங்க. சரி சரி, எனக்கு கொடுங்க.
ஒரு காடை முட்டை குச்சி நாற்பது ரூபா தாம்மா, வாங்கி சாப்பிடு, ரொம்பவே ருசியாக இருக்கும்.
அடடோ, எனக்கு காடை முட்டைனா ரொம்ப பிடிக்குமே. எனக்கு ஒரு குச்சி காடை முட்டை கொடுக்குறீங்களா? ஆஹா, காடை முட்டை ரொம்ப ருசியாக இருக்குது. அது கூட இந்த ஆஃப் பாயிலுமே ரொம்ப அருமையாக இருக்குது. நாளைக்கு இந்த கடையை பிடுங்க, நாங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம்.
என்னே என்னே காடை முட்டை வாங்கி திங்கிறீங்களா? ரொம்ப ருசியாக இருக்கும்.
அட, நேற்று வரைக்கும் இவங்க வெட்டியாக தானே இருந்தாங்க, எப்படி இவ்வளோ காடை முட்டை கிடச்சது? ஒருவேளை இவன் தான் திருடிட்டு வந்திருப்பானோ? இந்த கருவாயன் எல்லா வேலையும் பார்க்குறவன் தானே. கண்டிப்பாக நம்ம முட்டை இவன் தான் திருடிட்டு வந்து இப்படி வித்துட்டு இருப்பான். இல்லை இல்லை, எனக்கு வேணாம். நான் சீக்கிரம் தர வேண்டியதை எல்லாத்துக்கும் தரேன் பாரு. என் வழியில சில பேர் குறுக்கிட்டுட்டே இருக்காங்க. அவங்களுக்கு செலுத்த வேண்டிய மரியாதையை சீக்கிரம் செலுத்திடுறேன்.
ஏன் பேராண்டி, இந்த ஆட்டை காடை முட்டை தானே சாப்பிட்டு போக சொல்கிறோம், இவன் எதுக்கு லூசு மாதிரி என்னென்னமோ டயலாக் பேசிக்கிட்டு போறியான்?
அவங்களும் அன்னைக்கான கடையை எடுத்து வச்சுட்டு வீட்டுக்குள்ளே போனாங்க. அவங்க அன்னைக்கு நிறைய வருமானத்தை பார்த்துருந்தாங்க.
பேராண்டியா, மணியாயாச்சு, சீக்கிரம் போய் அந்த காடை முட்டையில திருடிட்டு வா. அது இருக்கட்டும், பார்க்காம திருடிட்டு வா. பார்த்து புட்டேன்னா அவ்வளோதான், நம்மளோட பொழப்ப சிரிப்பா சிரித்து போயிரும் பார்த்துக்க.
ஏண்டா கருவாயா, என்ன தைரியம் இருந்தா இந்த மாதிரி வேலையை பார்த்துருப்ப. இன்னைக்கு வைக்கிறேன் பாரு உனக்கு ஆப்பு, உனக்கு முட்டையில வைக்கிறேன் ஆப்பு.
ஐயையோ, யாரும் பார்க்கல.
எனக்கு நல்லாவே தெரியும்டா நீ தான் அந்த வேலையை பார்த்துருக்கேன்னு. உனக்கு போய் இன்னைக்கு இருக்குது ஆப்பு, என்கிட்டயே வச்சுக்கிறியா? இனிமேல் இந்த பக்கட்டே நீ வரமாட்ட.
பேராண்டிய, காடை முட்டை இப்படி இருக்காது பேராண்டி, இப்படியா வெள்ளையா இருக்கும்? காடை முட்டைனா கொஞ்சம் ஏதோ அந்த காப்பி கலர் கலந்துருக்கும் பார்த்தியா, அந்த மாதிரி தானே இருக்கும். இது என்ன கோழி முட்டை மாதிரி வெள்ளையா இருக்குது? எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது. எதுக்கு நீ நீயே முட்டையை ஊற்று. ஏ கிழவி, இதெல்லாம் ஒரு விஷயமா? ஒரு முட்டை ஊத்துறதுக்கு உனக்கு என்ன பயமா? இதுக்குள்ள இந்த பூதம் வந்துற போது. நான் இருக்கிற வரைக்கும் யாருனாலையும் அதெல்லாம் பண்ண முடியாது. என்ன மாதிரி தைரியசாலியை வச்சுக்கிட்டு நீ ஏன் பயப்படுற? இப்ப பாரு முட்டையை எப்படி உடச்சி இதில் ஆம்லேட்டை போடுறேன்னு.
இதெல்லாம் எனக்கு சகஜம். சூப்பரா போடுறேன் பாரு. அடே கருவாய், அதை கீழே போடுறாது பாம்புடா. அதை முத கீழே போடு, கொத்திர போகுது. என் லூசு கிளவி, நான் என்ன வேணும்னேவா பிடிச்சிருக்கிறேன்? ஐயோ ஏன் பாம்பே, கீழே போயிரு, தயவு செஞ்சு என்ன ஒண்ணு பண்ணிடாத. ஏண்டா கருவாயா, எங்க அம்மாட்ட நீ பிரிச்சா கூட்டிட்டு வந்திருக்க, இரு உன்னைய போட்டு தள்ளுறேன். ஐயோ கிளவி ஓடி அந்த பாம்பு கிட்ட மாட்டிடாத.
இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி. அந்த பாட்டி காடை முட்டை கடை வச்சிருக்கப்ப அங்கனக்குள்ள ஒரு ஆஃப் பாயில் இருந்ததுல்ல, அந்த தட்டில் எத்தனை ஆஃப் பாயில் இருந்ததுன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.